ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது ஒரு சில வீடியோ மட்டும் அதை பார்த்த உடனே அவங்க சொல்கிறது எல்லாமே கேட்கும்போது நம்ம மனசுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கு அந்த லைன்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கிருஷ்ணரின் 5 உபதேசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வாழ்க்கைக்கு தேவையான 5 உபதேசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்துச்சுங்க. அதில் 5 உபதேசங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களை அவர்களது துயர் காலத்தில் நேசியுங்கள், அந்த நேசம் எல்லாவற்றையும் விட சிறந்தது. சூழ்நிலையை எவ்வளவு கடினமாக இருந்தால் கவலை கொள்ளாதே, உன் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னை காக்க வந்து நிற்பான். நமக்காக யார் இருக்கிறார் என்பதை யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார் என்பதை யோசித்தால் வாழ்க்கை மாறும். எண்ணங்களில் நீ அழகாய் இரு, உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் நீ கவலை கொள்ளாதே. பெண்களின் அழகு முகத்தில் இல்லை, அவள் காட்டும் அன்பிலும் நடத்தையிலும் உள்ளது. அதேபோல் ஒரு ஆணின் அழகு செல்வத்தில் இல்லை, அவன் பெண்ணிற்கு கொடுக்கும் மரியாதையில் உள்ளது. இந்த 5 உபதேசங்கள் வந்து நான் கேட்கும்போது, இந்த மாதிரி வரிகளை வந்து கேட்கும்போது ஹாஸ்பிட்டலில் நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் போகிறோம்ல, அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் போகும்போது எவ்வளோ பேர் வலிகளில் வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எத்தனையோ வியாதிகள் இந்த மாதிரி பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸில் போகும்போது நிறைய பேர் பார்த்துருக்கோம். அது இல்லாட்டி நம்மளே ஜன்னல் ஓரத்தில் உக்காந்துக்கிட்டு கண்ணீர் தண்ணி வரும், அப்படியே எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு கண்ணீர் தண்ணி வரும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்க்கும்போது நம்மளை விட நிறையா பேர் அதிகமான கஷ்டத்தில் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து இது கஷ்டம் வந்து இது வந்து ரொம்ப சின்ன கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா அவங்க அதை விட தீர்க்க முடியாத பிரச்சனைகளில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது நமக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு இது எப்போயோ ஒருக்கா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைஃப்பை அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்கிறதா வாழ்க்கையாட்டிருக்கு. ஏன்னா மற்றவங்களுக்குலாம் வந்து தீராத கஷ்டங்கள் இருக்கும், அதை தீர்த்தவே வைக்க முடியாத கஷ்டங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது நம்ம இன்னும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இனிமேல்னாச்சும் கடவுள்கிட்ட விளக்கேற்றி வேண்டுறப்போ இது வரைக்கும் கொடுத்ததே நல்லது, இதை கொடுத்துருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும்போது எதுவுமே ஒரு நாள் மாறும். எதுவுமே ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அந்த மாதிரி வந்து தொடர்ந்து கஷ்டங்களில் இருந்துக்கிட்டே இருக்கிறவங்க யாருமே கிடையாது. என்றைக்கோ ஒரு நாளைக்கு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக ஏதோ ஒரு நாள் நல்லது நடக்கும், அதை எதிர்பார்த்துக்கிட்டு.